சினிமாவில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வரும்னு பதினேழு நாள் காத்துக்கிட்டு இருந்த M.G.R க்கு பதினெட்டாவது நாள் சினிமாவில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வருது. அதனால சிவாஜி பட இயக்குனர்கிட்ட எம்ஜிஆர் கடன் வாங்குறாரு. அந்த கடனோடையே சேர்த்து ஒரு சோதனையும் M.G.R க்கு வருது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மக்கள் திலகம், புரட்சி தலைவர்னு தமிழக மக்களால் போற்றப்படுற எம்ஜிஆர் அவர்கள் தன்னோட வாழ்க்கையில் ஆரம்ப காலத்தில் சினிமாவில் வாய்ப்புக்காக பல கடுமையான சவால்களை சந்திச்சிருக்காரு. பின்னாடி கோடான கோடி ரசிகர்கள் இதயங்களில் இடம் பிடிச்ச அவர் ஒரு காலத்தில் சாதாரண கலைஞனாக சினிமாவில் தன்னோட திறமையை நிரூபிக்க பதினேழு நாட்கள் காத்திருந்தார். எம்ஜிஆர் தன்னோட வாழ்க்கைங்கிற பயணத்தில் ஆரம்ப காலத்தில் ஒரு படப்பிடிப்பில் அவருக்கான காட்சிக்காக கிட்டத்தட்ட பதினேழு நாட்கள் காத்திருந்தார். தினமும் மேக்கப் போட்டுட்டு படப்பிடிப்பு குழுவோட அழைப்பு வரும்னு நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருந்தப்பவும் அவருக்கு ஒரு காட்சி கூட நடிக்கிறதுக்கு கிடைக்கல. அதனால மனதளவுலையும் பொருளாதார ரீதியாகவும் அவருக்கு பெரிய சுமையாக இருந்துச்சு. பதினேழாவது நாள் இயக்குனராக இருந்த எலிசா தங்கராஜ் ஒரு படத்தில் வர்ற போலீஸ் வேஷத்துக்காக எம்ஜிஆர் கிட்ட உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. எம்ஜிஆர் கிட்ட சைக்கிள் இல்லாததுனால பக்கத்தில் டீ கடையில் நின்றுட்டு இருந்த சைக்கிளை எடுத்துகிட்டு வந்து எம்ஜிஆர் ஓட்டி காமிக்கிறார். அப்போது எதிர்பாராத விதமாக சைக்கிளோட சொந்தக்காரர் எம்ஜிஆரை பார்த்து திருடன் திருடன் அப்படின்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிக்கிறார். அவர் சொன்ன திருடன் அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட எம்ஜிஆர் அவர்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போய் பதினேழு நாளாக மேக்கப் போட்டுட்டு காத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு காட்சி கூட எனக்கு நடிக்கிறதுக்கு வரல, இப்போ இந்த சைக்கிள் இல்லை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கும் எனக்கு நடிக்கிறதுக்கு ஷார்ட் வராது, நான் திருடன் கிடையாது அப்படின்னு எம்ஜிஆர் ரொம்ப வருத்தத்தோடு சொன்னார். எம்ஜிஆர் சொன்ன இந்த வார்த்தைகள் ஒரு கலைஞரோட கனவுக்கும் யதார்த்தத்துக்கும் இடையில இருந்த போராட்டத்தை வெளிப்படுத்துனுச்சு. அது மட்டும் இல்லாமல் M.G.R க்கு தாங்க முடியாத சோகத்தையும் கொடுத்துச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் திருடன் திருடன் அப்படின்னு சத்தம் போட்டு அந்த சைக்கிளோட உரிமையாளர் தான் சிவாஜி கணேசன் நடித்து பிரபலமான பராசக்தி படத்தோட இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சு அப்படின்னு சொல்லி தெரிய வருது. இந்த சம்பவம் எம்ஜிஆரோட பிற்கால வெற்றிக்கு ஒரு பாடமாக அமைஞ்சது. எப்படின்னா, கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் பெற்றால்தான் பிள்ளையா அப்படிங்கிற படத்தில் எம்ஜிஆர் நடிச்சிருந்தார். ஒரு காலத்தில் ஒரு காட்சிக்காக பதினேழு நாட்கள் காத்திருந்தவர் பிற்காலத்தில் இந்திய சினிமாவையும் அரசியலையும் ஆட்சி செஞ்சது எம்ஜிஆரோட தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, உழைப்புக்கு ஒரு சிறந்த சான்றாக இப்போவும் பேசப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.